கனவு கவிதை மட்டுமே என்று மனதில் கொண்டு கேளுங்கள். நிஜத்தில் இன்று சாத்தியமல்ல என்பதையும் உணர்ந்து கேளுங்கள். கவிதை. நள்ளிரவு வேளையிலே நட்ட நடு வீதியிலே நங்கையர்கள் நடக்கையிலே கள்ளர் பயம் ஏதுமில்லை, காமுகர் தொல்லை இல்லை. காந்தி கேட்ட சுதந்திரம் கையில் வந்து சேர்ந்ததடி. அரசு அலுவலகத்தில் சிபாரிசு தேவையில்லை. ஊழலும் காணவில்லை, கை சுத்தமானதடி. மெத்தனமும் போனதடி, சுதந்திர இந்தியா அழகாக மலர்ந்ததடி. ஒரு பெண் குழந்தைக்கு துணையாக ஆண்குலமே வருகுதடி. ஊறு செய்ய யாருமில்லை, உபத்திரங்கள் ஏதுமில்லை. சேயாக எண்ணுதடி, தாயாக தாங்குதடி. சுதந்திர இந்தியாவில் பெண் சுதந்திரம் மிளிருதடி. நீருக்கும் பஞ்சமில்லை, வெள்ளம் வந்தால் சேதமில்லை. வறட்சி எங்குமில்லை, கங்கை காவேரி இணைந்ததடி. பஞ்சம் பஞ்சாய் பறந்ததடி. சுதந்திர இந்தியாவின் நீர் வேளாண்மை சிறந்ததடி. சாராய கடை இல்லை, புகைக்க வழி இல்லை. போதைக்கு பாதை இல்லை, போதையில் வீழும் பேதை இல்லை. அறிஞர் குழுவாலே மக்கள் அரசாலே போதைப் பொருள் காணோமடி, குடும்ப அமைதி ஓங்குதடி. ஜாதி மத சண்டை இல்லை, பதவி ஆசை எங்கும் இல்லை. தன்னலம் துறந்தாரே நாட்டை ஆள்வது பாருங்கடி. கேடுகள் தொலைந்ததடி, சுதந்திர இந்தியாவில் நல்லாட்சி அமைந்ததடி. சுதந்திர இந்தியா மக்கள் கண்ட கனவு அது வெறும் கனவாகி போனதடி. கனவு கண்டது போதுமடி, நனவாகி மகிழ்ந்திட ஒன்றி உழைக்க வாருங்கடி. கனவில் கண்ட சுதந்திர இந்தியா உருவாக ஒன்றிணைந்து பாடுபடுவோம். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த்.